வந்தே மாதரம். இது ஜூலை 1980 துக்ளக் பத்திரிகை, மவுண்ட் ரோட்டில் காரியாலயம் இருந்திருக்கு. எச்சரிக்கை. தமிழக ஜனதா கட்சி தலைவர்களில் ஒருவரான திரு நெல்லை ஜெபமணி கட்சி நிலவரம் குறித்து திரு மொரார்ஜி தேசாய்க்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதற்கு மொரார்ஜி தேசாய் வந்து இந்த மாதம் 7ஆம் தேதி பதில் வந்திருக்கிறது. தமிழக ஜனதா கட்சியினர் மனதுக்கு இது ஓரளவு தெளிவை உண்டாக்கும் என்று நினைப்பதால் இக்கடிதத்தை இங்கே பிரசுரிக்கிறோம். கடிதம். அன்புள்ள ஜெபமணிக்கு, உங்களுடைய ஜூலை 23ஆம் தேதி, ஜூலை 10ஆம் தேதி கடிதம் இன்று கிடைத்தது, இன்று வந்தது. தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்தது தற்கொலைக்கு ஒப்பான முடிவு. அப்படியே தான் நடந்தது. ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் யாராவது இந்திரா காங்கிரஸில் சேர விரும்பினால் அவர்கள் தங்களுக்கே அகௌரவத்தை இழைத்துக் கொள்கிறார்கள், தங்களுக்கே அகௌரவத்தை இழைத்துக் கொள்கிறார்கள் என்று அர்த்தமாகும். அவர்கள் அரசியல் தற்கொலை செய்து கொள்பவர்கள் ஆவார்கள். இம்மாதிரி ஏதாவது அதை நீங்களும் ஜனதா கட்சியினரும் நண்பர்களும் மிகவும் கடுமையாக எதிர்கொள்ள வேண்டும். மொரார்ஜி தேசாய், அன்புள்ள மொரார்ஜி தேசாய் அப்படின்னு சொல்லி அவர் எழுதினதை போட்டிருக்காரு. துக்ளக் சோ, ஜூலை 80இல் மொரார்ஜி தேசாய் 1984இல் வந்தார், மெட்ராஸுக்கு வந்தார். முன்னாள் பிரதமர் வராரு. வர்றதுக்கு முன்னாடி சோவுக்கு ஃபோன் பண்ணி, நான் மாதிரி மெட்ராஸுக்கு வரேன், ஏன்னா இப்போ திமுகவும் ஜனதாவும் கூட்டணி வச்சுருந்தது. அது கருணாநிதிக்கு இவர் மொரார்ஜி தேசாய் வந்தால் ஏடா கூடமாக ஏதாவது பிரச்சனையை பற்றி பேசுவார், ஈழ பிரச்சனையை பற்றியெல்லாம் பேசுவார், நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி செழியன், அப்போ இரா செழியன் தலைவர், அவர் முன்னாள் திமுககாரர், அவர்கிட்ட ஏதோ சொல்லியிருப்பார் போல தெரியுது, என்னன்னு தெரியல. அவர் வரல ஏர்போர்ட்டுக்கு, யாரும் ரிசீவ் பண்ண போகல. அதை மொரார்ஜி தேசாய் சந்தேகப்படுறாரு, நீங்கள் என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிடுங்க. இல்லை இல்லை, அதான் உங்கள் கட்சிக்காரங்க வருவாங்களா, நான் எதுக்குங்க அப்படிங்கிறாரு. அவர் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாரு. அவரை ரிசீவ் பண்ண யாருமே போகல. ஒரு முன்னாள் பிரதமர் வந்து இறங்குறாரு, அவர் ரிசீவ் பண்ண யாரும் போகல. அப்புறம் அங்கேருந்து அவர் சோவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. சோ உடனே உழுந்தடிச்சு ஓடி போய் அவரை பிக்கப் பண்ணி அவர் வீட்டில் கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு, மயிலாப்பூர் அப்போ ஆழ்வார்பேட்டையில் அவர் வீடு இருந்தது, நாங்கள் கொண்டு உட்கார வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணார். ஜெபமணி, மொரார்ஜி தேசாய் எங்கள் வீட்டில் இருக்கார், உடனே வாங்க நீங்கள் அப்படின்னாரு. அப்போ நான் போலீஸ் கம்ப்யூட்டர் சப் இன்ஸ்பெக்டர் 1984இல் எனக்கு ஷிஃப்ட் சிஸ்டம். நான் வீட்டில் இருந்தால் மோட்டர் சைக்கிளில் வச்சுருந்தேன். உடனே எங்கள் அப்பா எல்லாம் அவனை அங்கே கூட்டு போடா அப்படின்னாரு. சரி, அங்கே கூட்டு போனோம். எங்கள் அப்பா கூட்டு போனேன். கூட்டு போய் அங்கே தான் சாப்பிட்டேன் மத்தியானம். சாப்பிட்டுட்டு மீட்டிங்கை கேன்சல் பண்ணுங்கள், ஏன்னா டி நகரில் அவர் என்ன கண்டிஷன் போட்டிருந்தாருன்னா, சட்டசபைக்கும் ஜனதா நிற்கணும், பார்லிமெண்ட்டுக்கும் ஜனதா நிற்கணும், அந்த ஜனதாவுக்கு தான் நான் ஓட்டு கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் போட்டிருந்தார். அதனால் டி நகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
பட் யாரும் வரலன்ன உடனே அவர் ரொம்ப வருத்தப்பட்டு, சரி சரி என்னை கொண்டு ஏர்போர்ட்டை விட்ருங்க, நான் திருப்பி பாம்பேக்கே போயிடுறேன்னு சொல்லி டிக்கெட்டு முன்னே ஷோ டிக்கெட் போட்டு அவர் வீட்டில் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் திருப்பி ஏர்போர்ட் போயிட்டோம். லவுஞ்சில் விஐபி லவுஞ்சில் உட்காந்துருந்தோம். நான் அவர் காலடியில் உட்காந்துருந்தேன். அப்போது 2 மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா சோ நம்ம மொரார்ஜி தேசாய் எல்லாம் சோ ஒரு 30 ஃபோட்டோ எடுத்தார். டக்கு டக்குன்னு எங்களை மாற்றி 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 எடுத்தார். அதுக்கப்புறமா அவர் கிளம்பி போகும்போது அப்புறமா என்ன அறிமுகப்படுத்தும் போது சோ என்ன சொன்னார்னா, நீங்கள்லாம் மிசால ஜெயிலில் இருக்கும்போது அவர் சப் இன்ஸ்பெக்டர் செலக்ட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை அப்புறம் கிளம்பி என்ன போகும்போது, your father is great person, don't let him down, your father is a great person, don't let him down. என்னடா அவர் இதுக்கு சொல்கிறாருன்னு எனக்கு அப்போ தெரியல, இப்போ தான் அதெல்லாம் தெரியுது. இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து ஒரு நண்பர் பொம்மை காதலன்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக் நண்பர் எனக்கு அனுப்பிச்சி வச்சார். இது உங்கள் அப்பா பேர் வந்துருக்கு பாருங்கள், மிஸ்டர் ஜெ மோகன்ராஜ் அப்படின்னு எனக்கு அனுப்பிச்சிருந்தார். இது மனித கையெழுத்து. ஜெயன்.